9 கிரவுண்டு OSR land சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இது நான் டெவலப் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு டெவலப் பண்ணணும்னு கேட்டாரு. நாங்க இப்ப மாநகராட்சியிலிருந்து அவர் கேட்கறத டெவலப் பண்றதுக்கு சொல்லியிருக்கோம். பக்கத்துல இன்னொரு இடம்
பூங்கா
அதையும் டெவலப் பண்ணி தரனால மாநகராட்சி நிதியிலிருந்து அதை டெவலப் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ண முடியும். வேற என்ன?
தியாகராய நகர் தொகுதியை உள்ளடக்கிய 130வது வார்டு வடபழனி பகுதியில் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உள்ள விளையாட்டு திடல் பூங்கா, இந்த இரண்டுமே OSR land 9 acre 9 ground பரப்பளவு உள்ள இந்த விளையாட்டு திடலை ரொம்ப இதுவாக இருந்தது. விளையாட்டு திடல் விளையாட முடியாமல் ஒரு இதுவாக இருந்தது. அதை வந்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 75 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த பகுதி மக்களுக்கு விளையாட்டு திடல் இந்த பகுதியில் இல்லை, இந்த பகுதியில் உள்ள மக்கள் விளையாட்டு திடலையும் சிறுவர் விளையாடுவதற்கான விளையாட்டு தளங்களும் உடற்பயிற்சி கூடமும் அதே போல பூங்காவும் இந்த பகுதியில் தயார் செய்யப்பட்டுள்ள மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த பகுதி மக்களுக்காக மாநகராட்சி என்னுடைய நிதியை பயன்படுத்தி இந்த திட்டங்களை தயாரித்திருக்கிறார்கள். அதற்கு இந்த பகுதியில் உள்ள மக்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னென்ன விளையாட்டு சார் அம்சங்கள் இடம்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட், அப்புறம் ஷெட்யூல் காக் விளையாடுறதுக்கு, கபடி போட்டி நடத்துறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலம்பம் பயிற்சி பண்ணுற மாதிரி தனித்தனியாக பண்ணியிருக்கிறோம். கேரம் போர்டு விளையாடுறதுக்கு தனியாக ஒரு அரங்கம் அமைச்சிருக்கிறோம். அதே போல் சிறுவர் விளையாடுறதுக்காக ஒரு விளையாட்டு இது அமைச்சிருக்கிறோம். அதே போல் உடற்பயிற்சி செய்வதற்கும் தனியாக அமைச்சிருக்கிறோம். இப்படி தனித்தனியாக அமைச்சிருக்கிறோம். இந்த பகுதியில் உள்ள மக்கள் இது பயன்படுறாங்க. அதே மாதிரி காலையில் வாக்கிங் போகிறவங்களுக்கும் இது கொஞ்சம் வசதியாக இருக்குது. இந்த பகுதியில் வாக்கிங் போகிறவங்களுக்கும் வசதியாக இருக்குது. அதே மாதிரி இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதி இந்த பகுதி. இதில் அவங்களுக்கு பூங்காவோ பராமரிப்பு, விளையாட்டு திடல் பராமரிப்பெல்லாம் சிறப்பாக முறையில் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அதனால மக்களுடைய பயன்பாடு அதிகமாக இருக்குது. இந்த பகுதியில் அதிகமாக இருக்குது.
வேற இந்த தொகுதியில வேற என்ன கிரவுண்ட் ரெடி பண்றீங்களா? இது மட்டும் தான்?
இப்போ சோமசுந்தரம் தியாகராய நகர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பனகல் பூங்கா அருகில் வந்து சோமசுந்தர விளையாட்டு திடல் வந்து 3 கோடியே 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை பெருநகர சிஎம்டிஏ மூலியமாக நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் வெங்கட் நாராயண் ரோடு உள்ள விளையாட்டு திடலை வந்து மழைநீர் தேங்காத அளவுக்கு ஜெர்மன் டெக்னாலஜியில் அதையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் வந்து உடற்பயிற்சி கூடம் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே போல் நம்மளுடைய 6th avenue, 6வது அவென்யூ உள்ள அசோக் நகர் பகுதி உள்ள ஜிம்மை மேம்படுத்தியிருக்கோம். அந்த கிரவுண்டை வந்து பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 9வது அவென்யூ உள்ள அசோக் நகர் உள்ள பகுதியிலையும் கிரவுண்டை விளையாட்டு திடலை மேம்படுத்தி கொடுத்துருக்குறோம். அது இல்லாமல் பூங்காக்கள் பராமரிக்கிற பணிகளை இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாநகராட்சி சார்பில் அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.